நம்ம பார்த்தீங்கன்னா நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா விவசாய மகன் தமிழ் அப்படிங்கிற ஐடியில் நிறையா விவசாயத்தை பற்றியான போஸ்டெல்லாம் நம்ம நிறையா போட்டிருப்போம். நம்ம எதுக்காக சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுறோம். விவசாயத்தை பற்றி நாலு பேர் அவங்களுக்கு பார்த்துட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த முறையை வந்து கடைப்பிடிப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறையா நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம அப்பா அம்மா எல்லாம் சொந்த தொழில் வந்து விவசாயம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வீட்லேயும் சொல்லித் தருவாங்க. நம்ம விவசாயத்தை கற்றுக்கிறோம். அதை வந்து பல பேர்த்துக்கு அந்த பதிவு சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பதிவு வந்து போட்டிருக்குங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம செலவு வந்து எவ்வளோ முதலீடு நம்ம போடுறதை குறைச்சிட்டு லாபத்தை அதிகமாக எடுக்கிறதா நம்மளோட விவசாயத்திலேயே பண்ணுனா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாரு விவசாயம் பண்ணுறோம். இப்போ களை வெட்டுறதுக்கு ஒரு பத்தாள் விடுறோன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாள் விடும்போது ஒரு நாளைக்கு பத்து பேர் உடையில ஒன்றரை ஏக்கர் நம்ம களை வெட்டுவோம். பத்து பேர் உடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா கூலி போட்டாலும் ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா கொடுக்க வேண்டியது வரும். அதுவே நம்ம பார்த்தீங்கன்னா பவர் வீடர் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா பெட்ரோல், மூணு லிட்டர் பெட்ரோல் ஊற்றினோம்னா நம்ம பவர் வீடரில் ஒன்றரை ஏக்கர் வெட்டிக்கலாம். அப்போ அதில் அந்த மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு முந்நூறுரூவா கம்மி பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா நம்மளுக்கு லாபம். அப்படி வந்து நம்ம விவசாயம் பண்ணுறதுனால ஒரு பெனிஃபிட்டுங்க. இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லாபம் எடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வேலைக்கு போகிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு மாதம் வேலைக்கு போகிறோன்னு வைங்களேன். ஒரு மாதத்துக்கு நம்ம பதினையாயிரரூவா சம்பளம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு நம்ம நாற்பத்தையாயிரரூவா சம்பளம் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே agriculture இல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரரூவா சம்பளம் நம்ம மாதத்தில் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது டவுட்டுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செலவிடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லாபம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த லாபம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் காய் பறிச்சுட்டு கொண்டு போய் விலை இருந்தால் மட்டும்தான் லாபம் நம்மளுக்கு கிடைக்கும். விலை இல்லைங்கிற பட்சத்தில் ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பாவச்செடி தோட்டத்தில் வச்சுருக்கோங்க. பாவச்செடி இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஸ்டேஜில் காய் வர ஸ்டேஜ் ஆகுங்க. நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சாவது நாளுங்கள நம்ம ஒரு ஃபஸ்ட்டு பொறிப்பு எடுத்துடலாம் பாவக்காய். இப்போ ஒரு டன்னு நம்ம மார்க்கெட் கொண்டு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு போச்சுன்னா நம்மளுக்கு ஒரு நாள் பத்தாயிரம் ரூபாய் எடுக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு போகும்போது நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபா தான் கிடைக்கும். அப்போ அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட விலை நிர்ணயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம லாபத்தை அதிகமாக எடுக்க முடியும். விலை நிர்ணயம் இல்லை அப்படிங்கிற போது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா போகலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா மார்க்கெட்டில் போகும், ஒரு நாளைக்கு பத்து ரூபா போகும், ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா போகும். அப்போ அந்த பட்சத்தில் நம்ம விலை நிர்ணயம் பத்து ரூபாய்க்கு மேலே அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் இப்போ தென்னை மரம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஹைப்ரிட் போடுறாங்க. ஹைப்ரிட் போடும்போது உங்களுக்கு குறைந்த நாட்கள்லேயே அதிக லாபம் எடுக்கலாங்கிற மாதிரி இளநீ எல்லாம் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு நட்டுறாங்க. அதே நாட்டு தென்னை மரமெல்லாம் நட்டணும்னு வைங்களேன், நம்ம அப்பாரு காலத்துலலாம் நட்டுனது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே தான் காப்பு பிடிக்குங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நல்ல முறைக்கு காய் காய்ச்சிட்டு இருக்குங்க.
அதே ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல நட்டும்போது சீக்கிரம் வந்து நோய் வந்து அழியிறக்கான வாய்ப்பு இருக்குங்க தென்னை மரம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பாவை வச்சுருக்கோங்க. பாவை வச்சதில் மழை காலம் சீசன் அப்படிங்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டு போட்டு வச்சுருக்கோங்க நாற்று. இப்போ மழை பெய்யுற இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சேராக இருக்குது உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல தண்ணி நிற்கும். இப்போ இந்த தண்ணி வந்து இந்த இடத்துல நின்றுச்சுன்னா செடி வந்து அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்போ அதே இந்த பெட்டு போடுறங்காட்டி உங்களுக்கு தண்ணி இந்த பக்கம் நிற்கிறங்காட்டி செடிக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க. அதனால இது ஒரு பெஸ்ட் ஐடியாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செடி வந்து நம்ம ஒரு நாற்று எடுத்து நட்டிடுறோமுங்க. இப்போ நம்ம ட்ரேல போட்டு வச்சிருவோம். நாற்று எடுத்து நட்டுற போதுங்கள ஒரு ஆறு நாள் ஏழு நாள் உங்களுக்கு செடி ஓரளவுக்கு வளர்ந்து வந்துடும் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் நம்ம சொட்டு நீர் போட்டிருப்போம். இந்த மாதிரி பெட்டு முதலே அமைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாற்று நட்டிடுறோம். நாற்று நட்டினதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருங்க காய் எடுக்கிறதுக்கு. அந்த காய் எடுக்கிறதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த செடி இந்த இடத்துல நட்டிட்டோம்னு வைங்களேன், பலவித கிளைகளாக போகுங்க. நாங்கள் வந்து அந்த நச்சு ஒவ்வொரு வாதுக்கும் கிள்ளி விட்டு நேராக ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துடுறோம். இதை எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதை இந்த நச்சு இருக்குது. இது இப்படி கிள்ளி விட்டோம்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போகும். ஸ்ட்ரெயிட்டாக போகிறங்காட்டி இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த மாதிரி கிள்றதை வந்து விட்டுருவோங்க. விடும்போது இந்த இடத்துல பல கிளைகளாக போகும். பல கிளைகளாக போகையில் உங்களுக்கு பந்தல் ஃபுல்லாகவே படவிடும். பரவனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காய் வந்து வெயிட்டுக்கு கீழே தொங்க ஆரம்பிச்சிருங்க. காய் தொங்குச்சுன்னா நம்ம வந்து டெய்லி பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸிங்க. இது வந்து பந்தல் முறைங்க. தக்காளி பார் முறையில் போட்டீங்க அப்படின்னா காய் எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். பந்தல் முறைங்கிறங்காட்டி உங்களுக்கு நின்றுட்டே காய் பறிச்சுக்கலாம், ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்க அந்த பந்தல் போடுறங்காட்டி. இப்போ நம்ம விவசாயத்தில் இந்த நாற்று நட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாங்க நம்ம வந்து மாடு வளர்த்துறோம். மாடுகளோட சாணி வந்துட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு இப்போ ஒரு லோடு டிராக்டர் சாணி மண் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வருங்க. அதை நம்ம வந்து மற்றவங்களுக்கு விற்கிறத விடங்க நம்ம தோட்டத்திலேயே போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு செடி வந்து சூப்பராக பசுமையாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இதுக்கு இடையிலேயே வந்து உரம் நிறையா கொடுப்போம். யூரியா, ஃபாக்டாம்பஸ், சல்பேட்டு இந்த மாதிரி நிறையா யூரியா கொடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு காஸ்ட்லி அதிகமாக வரும். அதுவே நம்ம சாணி மண் போட்டோம் அப்படின்னா இது ரெண்டு டைம் போடுறோம்னா ஒரு டைம் போட்டாலே உங்களுக்கு செடி வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால க கோழி எருவு போடலாம், சாணி மண் போடலாம். இந்த மாதிரி வந்து ஆர்கானிக்காக நம்மளுக்கு கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக போட்டுக்கலாங்க. நம்ம இப்போ ஆடுகள்லாம் வச்சுக்கிறங்காட்டி ஆட்டா முழுக்கை வந்து யூரியா கூட மூட்டாம் போட்டு போட்டோம்னா செடி கொஞ்சம் பசுமையாக நல்லா வரும் அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு பேட்ச் இப்போ பாவை முடிஞ்சுது அப்படிங்கிறதுக்கப்புறம் நம்ம சாணி மண் ஒரு லோடு ஃபுல்லாக கொண்டு வந்துங்க ஒரு பத்து லோடு பிடிக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கரங்கையில் பத்து லோடு கொட்டி ஏகத்துக்கு எல்லாம் பரப்பி விட்டு நம்ம இந்த மாதிரி வெள்ளாமை பண்ணுறங்காட்டி ரொம்ப நம்மளுக்கு வெள்ளாமையில் யூரியா போடுற செலவு கம்மியாக இருக்கிற வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம தோட்டத்தில் வந்து வெஞ்சுரி யூனிட்டுங்க. நம்ம இப்போ ஒரு மூன்றரை ஏக்கர் பாவை வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம டெய்லி வந்து செடிக்கு உரம் போடுறோம் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆள் தேவைப்படும் உரம் போடுறதுக்கு. அதுவே இந்த வெஞ்சுரி யூனிட் நம்ம யூஸ் பண்ணோம்னா ட்ரிப்பில் வந்து நம்ம கலக்கி விட்டுடலாமுங்க. யூரியா ஆகட்டும், ஃபாக்டாம்பாஸ் ஆகட்டும், தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுங்க நம்ம இந்த ட்ரம்மில் கலக்கிவோம். தண்ணியில் கலக்கிட்டு நம்ம அந்த எந்த பிரிவுக்கு சொட்டு நீர் தண்ணி விடணுமோ அந்த ட்ரிப்புக்கு நம்ம எடுத்துகிட்டு போட்டு நம்ம இந்த வெஞ்சுரி கலக்கி விட்டோம்னா எல்லா செடிக்கும் உங்களுக்கு உரம் வந்து பர்ஃபெக்டாக போயிருங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு ஃபில்டரில் உங்களுக்கு எதாவது சொட்டு நீரில் போய் அடைச்சிரும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஃபில்டர் வழியாக உங்களுக்கு எல்லாமே இதில் லாக் ஆயிரும். நம்ம இது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வந்து இது கழட்டி ஃப்ளி க்ளீன் பண்ணிட்டோம்னா அதில் இருக்கிற ஸ்லட்ஜ் எதுவும் இருக்காது. செடிக்கு போய் ஓசில் வந்து அடைக்கிற பிரச்சனையும் இருக்காதுங்க.